வணக்கம் மேம்.
வணக்கம்.
சமீபத்துல ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுல இருந்தே வெளிநாட்டவர்கள் மேல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. சோ அதை பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய யூஎஸ்ல இருக்கக்கூடிய என்ஆர்ஐஸ்லாம் எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ?
இப்போ வந்து ரொம்ப ரூமர்ஸ் வந்து நெறைய இருக்குங்கிற மாரி அ அ நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா ஒண்ணு பயம் இருக்கு. டெஃபினட்டா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. பட் அத தவிர நெறைய ரூமர்ஸும் போயிட்டுருக்கு. அதாவது இப்போ வந்து இந்த மாரி போறவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க. ஆ எ எல் எல்லா எந்த டாக்குமெண்ட் இல்லைனாலும் இம்மீடியட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாரிலாம் நெறைய ரூமர்ஸும் போயிட்டுருக்கு. பட் உண்மையும் வந்து என்னன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்க தான் இருக்கு. பட் எதுவுமே புதுசா வரல. எல்லாமே பழசுலயும் இந்த ட்ரம்ப் ஒன் பாயிண்ட் ஓன்னு சொல்லுவோம். இப்ப டூ பாயிண்ட் ஓ நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒன் பாயிண்ட் ஓல இருந்த மாதிரி தான் இருக்கு. பட் அந்த டைம்ல என்னன்னா நம்மளும் ப்ரிப்பேர்டா இல்ல, அவங்களும் ப்ரிப்பேர்டா இல்ல. இப்ப அவங்களும் ப்ரிப்பேர்டா வந்திருக்காங்க. நம்மளும் ஓரளவுக்கு ப்ரிப்பேர்டா தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கு வந்து நெறைய பேருக்கு வந்து பயம் வந்திருக்கு. அ ஸோ அன்சர்டனிட்டி, அதனால பயம் ஒண்ணு. இப்போ ஆல்ரெடி அன்எம்ப்ளாய்மெண்ட் நெறைய இருக்கு. ஸோ அதனாலே வந்து நெறைய அன்சர்டனிட்டி இருக்கு. அதாவது அ வேலை போயிடுத்துன்னா அண்ட் அ இப்போ ஏதாவது டிராவல் பண்ணணும் அப்படின்னா விசா அ கிடைக்கிறதுல டிலே இருக்கு. ஏன்னா டெஃபினட்டா அப்பாயின்ட்மென்ட் டிலேஸ் இருக்கு. அண்ட் நெறைய கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஸோ அங்க டிலே ஆச்சுன்னா இங்க வேலை பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி நெறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ வந்து நம்ம அண்ட் இதையும் இதையும் தவிர வந்து இப்போ அ நெறைய, அதாவது முன்னால எதுக்கெல்லாம் கொஞ்சம் லீனியன்ட்டா இருந்தாங்களோ, இப்ப வந்து டெஃபினட்டா I can say that அ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்காங்க. ஸோ இன்டர்னல் மெமோஸ் நெறைய இருக்கு. நமக்கு வெளியில தெரியல அப்படின்னா கூட, இந்த மெமோ, இந்த அறிவிப்பெல்லாம் வெளியில தெரியலன்னா கூட, அ இப்போ வந்து இங்க ஃப்ரீடம் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ன்னு ஒண்ணு இருக்கு. அது மூலமா அவங்களுக்கு உள்ள இருக்கிற மெமோலாம் நம்ம வந்து we can uh get it. So அந்த மாதிரி இந்த அமெரிக்கன் இமிகிரேஷன் லாயர்ஸ் அசோசியேஷன்ல ஒண்ணு ஒரு மெமோ எல்லாம் வந்து வா- வாங்கியிருக்காங்க. அதுல என்னென்னலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ உள்ளுக்குள்ளேயே வந்து அவங்க வந்து இந்த இந்த மாதிரி I mean every visa scrutiny and tightening of the approvals இதெல்லாம் வந்து டெஃபினட்டா இருக்கு. ஸோ என்ன வந்து எதையுமே லைட்டா எடுத்துக்க கூடா எடுத்துக்க முடியாது இப்போ. ஸோ ஏதாவது இப்போ ப்ராஜெக்ட் போயிடுச்சுனாலோ, விசா டிலேஸ், அப்புறம் நிறைய சைட் விசிட்ஸ் எல்லாம் இருக்கும். அதாவது இந்த இடத்துல இவங்க வ- வேலை பண்றாங்களா, இந்த மாதிரி அ, சொன்ன அ, வேலை, அதாவது ஹெச் ஒன் பி பெட்டிஷன்ல என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் ப்ராப்பரா நடக்குதா, இதெல்லாம் வந்து அன்அனௌன்ஸ்டு விசிட்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த கிளையண்ட் சைட்டை போய் செக் பண்ணுவாங்க, இருக்கா, ஆ, அவங்க இந்த மாதிரி தான் வேலை பண்றாங்களா, அப்புறம் அவங்க பே ஸ்டப்ஸ் வாங்கி பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய இதுவும் வந்திருக்கிறதுனால அ, கொஞ்சம் ஒரு ஃபியராக தான் இருக்கு. அண்ட் அன்சர்டனிட்டிஸ்னால இப்போ கிட்ஸ் எஜுகேஷன், இப்ப பாதியில வேல போயிடுச்சுன்னா, பசங்க ஹை ஸ்கூல்ல இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்றது? இல்லாட்டி ஒய்ஃபோ இல்லாட்டி ஸ்பௌஸா வேல பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எப்படி மூவ் பண்றது? இப்ப வேற இடத்துல ப்ராஜெக்ட் கிடைச்சிருச்சுன்னா என்ன பண்றது? இதெல்லாம் முன்னாடியே இருந்தது தான். இப்போ நெறைய ஃப்ரீக்வென்ட்டா வந்து இந்த மாதிரி நடக்கிறதுனால, கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது.
இப்போ இந்த விசா ரெகுலேஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதுல நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. விசா ரிவோக் பண்றதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் லீகல் ஸ்டேட்டஸை ரிமூவ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்? ஒரு என்ஆர்ஐயா இருக்கிறவங்க இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டு விஷயம் வந்து it's a different ரெண்டுமே ரெண்டு டிஃபரண்ட் விஷயங்கள். ஸோ நம்ம வந்து மொ முதல்ல தெரிஞ்சுக்கணும். வந்து விசா ஸ்டாட் விசான்னா என்ன? இங்க ஸ்டேட்டஸ்னா என்னங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விசா வந்து நம்ம வந்து என்ட்ரிக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அ அதாவது அங்கேருந்து இங்க வரத்துக்கான ஒரு டோர்ல வந்து ஒரு கீன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அது வந்து உள்ள வரத்துக்கு தான். ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டேட்டஸ் தான் மெயின்டெயின் ஆகும். அதாவது ஐ நைன்டி ஃபோர்ன்னு ஒரு கார்டு குடுப்பாங்க. அதுல வந்து இந்த அ நாள் வரையிலும் நீங்க இருக்கலாம். அதாவது அந்த ஒரு டேட் குடுப்பாங்க. அந்த அ அப்ரூவல் விசாவ வச்சு. ஸோ அத வந்து நம்ம மெயின்டெயின் பண்ணணும். அது முடியறதுக்குள்ள எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உள்ள வந்த அப்புறமா நம்ம ஸ்டேட்டஸ் மெயின்டெயின் பண்றது தான் இம் வெரி இம்பார்ட்டன்ட். விசா முடியலாம். விசா வந்து இப்போ இங்க ஸ்டேட்டஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது விசா முடிஞ்சிருக்கலாம். ஆனா ஸ்டேட்டஸ் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கணும். ஸோ இந்த விசா அ முடிஞ்சிருந்தாலோ, ரத்து பண்ணினாலோ, இங்க ஸ்டேட்டஸ் மெயின்டெயின் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஹெச் ஒன் பில ஏதாவது அரெஸ்ட் இருந்ததுனாலோ, அதாவது அ அ டிரைவிங் அண்டர் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தோ, இல்ல அ அ ஷாப் லிஃப்டிங் இந்த மாரி விஷயங்கள்ல வந்து அரெஸ்ட் இருந்ததுன்னா, விசா வந்து கேன்சல் ஆயிடும். ஆனா, நீங்க இந்த ஊர்ல இருக்கிற வரையிலும் நீங்க ஸ்டேட்டஸ நீங்க பாட்டுக்கு மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அதனால ஸ்டேட்டஸும், விசாவும் என்ன டிஃபரன்ஸ்ன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்ப கூட நெறைய விஷயங்கள் என்ன ஆச்சுன்னா, முதல்ல எஃப் ஒன் ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து அ இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு வேவ் போச்சு. அதாவது எந்த பிரச்சனையுமே இல்லாம சாதாரணமா ஒரு டிராஃபிக் வயலேஷன்ஸா இருந்தாலோ, இல்லாட்டி அ வேற ஏதாவது, அதாவது வீச இந்த ஸ்டூடண்ட்ஸ் வந்து எது மூலமாவோ திருப்பி அனுப்பப்பட்டு, அவங்க வந்து அ வி அத கரெக்ட் பண்ணி திரும்பியும் வந்திருந்திருக்கலாம். அந்த மாரி நெறைய விஷயங்கள்ல வந்து அ அவங்களோட அ விசா இந்த மாரி நெறைய பேரோட விசா வந்து ரத்து செய்யப்பட்டது. முதல்ல விசா தான் ரத்து செய்யப்பட்டது. அதனால நாங்க நெனைச்சோம் ஸ்டேட்டஸ்ல வந்து மெயின்டெயின் பண்ணிக்கலாம் ஸ்டூடண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணாங்க, அதுவும் வந்து இங்க செவிஸ்ன்னு ஒண்ணு இருக்கும் ஸ்டூடண்ட்ஸ்க்கு. அந்த செவிஸையும் வந்து அவங்க டெர்மினேட் பண்ணாங்க. ஸோ டெர்மினேட் பண்ணும்போது இங்க இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கே வந்து ப்ராப்ளம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் அ நெறைய ஃபெடரல் கேஸஸ் மூலமா இப்ப வந்து அந்த டெர்மினேஷன்லாம் ரீஇன்ஸ்டேட் பண்ணியிருக்காங்க. எந்த மாரி பிரச்சனை இல்லாத போதே வந்து அவங்களுக்கு வந்து அ நெறைய ஆயிரத்துக்கும் மேல ஆன அ ஸ்டூடண்ட்ஸ் வந்து ரீசென்ட்டா பாதிக்கப்பட்டு, இப்ப தான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்சிருக்கு. பட் அது பெர்மனன்ட் ரிலீஃப் கூட கிடையாது. அ திருப்பியும் கவர்மெண்ட்டே வந்து ஸ்டேட்டஸ ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டாங்க. நெறைய அ ஃபெடரல் கேஸஸ் இருந்ததுனால. அதாவது இப்போ ட்ரம்ப் டூ பாயிண்ட் ஓல நூறு நாட்களுக்குள்ள more than two hundred cases federal cases வந்து ஃபைல் ஆயிருக்கு. Not only students, different different ரீசன்ஸ்க்கு வந்து அ ஃபைல் ஆயிருக்கு. ஸோ அ அ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அ ஸோ அதனால இந்த விசாவும், ஸ்டேட்டஸும் ஒ ஒரு இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. விசா கேன்சல் ஆனாலும் நீங்க ஸ்டேட்டஸ மெயின்டெயின் பண்ணி தான் ஆகணும். நீங்க என்ன விசால வரீங்களோ, this is very very important. நீங்க எந்த விசா ஹெச் ஒன் பியா இருக்கலாம், அது B one R B one B டூவா இருக்கலாம், இல்லன்னா ஹெச் ஒன்னா இருக்கலாம், இல்லன்னா L one, a P three visa, O one எந்த விசால நீங்க வந்தாலும், நான் வந்து உங்கள கேட்டுக்கிறது என்னன்னா, அந்த விசாவ பத்தி ஒரு பேசிக் ரிசர்ச் பண்ணிக்கங்க. என்ன dos and don'ts of that visa. நீங்க எஃப் ஒன்ல வந்தா வெளியில போய் வேல பண்ண முடியாது. இது மாரிலாம் விஷயங்கள வந்து நீங்க தெரிஞ்சு தயவு செய்து ஸ்ட்ரிக்ட்டா ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அ அதாவது ஒரு ஒரு மாரி அ அ அவேர்னஸ் இல்லாததுனால படுற கஷ்டங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்கிறதுனால, you have to be very very careful.
நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் ஒர்க் விசால இருக்கிறவங்களுக்கு விசாவோட ரினிவல் ப்ராசஸ் டிலே ஆகுறத பார்க்குறோம். ஸோ அப்படி டிலே ஆகும்போது அவங்க லீகலா யூஎஸ்ல இருக்க முடியுமா? அந்த டென்யூரை ஒரு என்ஆர்ஐயா இருக்கிறவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுங்க?
ஓகே. இதுல வந்து திருப்பியும் அந்த ரெண்டு கொஸ்டின். விசா டினையல் வேற வந்து இங்க ஸ்டேட்டஸ் டினையல் வேற. இங்க ரெனியூவல்னால நான் புரிஞ்சுக்கிறேன். இங்க இங்க ஃபைல் பண்ற எக்ஸ்டென்ஷன்ஸ் டினை ஆகுறது அப்படின்னு. இப்போ இங்க ஃபைல் பண்ண எக்ஸ்டென்ஷன்ஸ் வந்து டினை ஆகுறதுக்கு என்ன ரீசன்ஸ் பார்க்கணும். அவங்களோட ஐ நைன்டி ஃபோர் வந்து என்ன நிலைமையில இருக்கு. ஸோ அது மூலமா திருப்பியும் நம்ம அதாவது இப்போ ஒரு விசா டினை ஆயிட்டு அவங்க ஐ நைன்டி ஃபோர் அ இருந்ததுன்னா, நம்ம வந்து திரும்பியும் அ எக்ஸ்டென்ஷன் ஃபைல் பண்ணலாம். ஒரு அறுபது நாளைக்குள்ள நம்ம வந்து we can we have option to do that. திரும்பவும் நம்ம வந்து அந்த அ விசா ஃபைல் பண்ணலாம். இல்லன்னா வேல போயிடுச்சுன்னா, சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட்டஸ் பண்ணிக்கலாம். வேற ஏதாவது அவங்க வந்து எஃப் ஒன்க்கு போகனாலும், அதாவது ஸ்டூடண்ட் விசாக்கு போகறதுனாலோ, இல்லன்னா வேற ஏதாவது இப்போ ஒரு டைம் வேணும். எனக்கு வந்து ஒரு அடுத்த மாசம் ஒரு இன்டர்வியூ இருக்கு. ஒரு டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நெலைம இருந்ததுன்னா, அதுல வந்து நம்ம வந்து பி ஒன், பி டூக்கு மாதிரி மாறிட்டு திருப்பியும் வர மாரி ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ விசா டினையல் மாதிரி இருந்ததுன்னா, அதாவது இதெல்லாம் வந்து இங்க இருக்கிற எக்ஸ்டென்ஷன் ஆஃப் ஸ்டேவோட டினையல் ஆர் சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட்டஸ்க்கான அ விஷயங்கள் நான் சொன்னேன். இதுல என்னன்னா, எல்லாமே கேஸ் பை கேஸ் பேசிஸ். அதாவது இந்த இமிகிரேஷன் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ். ஸோ இப்போ வந்து நான் சொல்றது ஜெனரலா அட்வைஸ் இருந்தா கூட சம்டைம்ஸ் அவங்களோட கேஸ் வந்து டிஃபரெண்ட்டா இருக்கும். So uh always I will suggest that you know நீங்க உங்க கேஸ பத்தி அ.
அ இப் ஏதாவது ஒரு கொஸ்டின் இருந்ததுன்னா, தயவுசெய்து நீங்க ஆன்லைன்ல பார்த்துட்டு நீங்க டிசைட் பண்ணாதீங்க. Contact a qualified immigration attorney. நீங்க தயவுசெய்து அவங்கள பார்த்துட்டு என்ன உங்களோட ஸ் அ கேஸ் டிஃபரண்ட்டா இருக்கலாம். ஆர் ஆப்ஷன்ஸ் நெறைய இருக்கலாம். இல்லன்னா அந்த ஆப்ஷனே இல்லாமயும் கூட இருக்கலாம். ஸோ நீங்க வந்து அ அத் அத மாதிரி ஒரு அ ஐ மீன் ஆன்லைன்ல பார்த்து தெரிஞ்சுக்காம, ஒரு குவாலிஃபைட் இமிகிரேஷன் அட்டார்னி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஃபர்ஸ்ட்டு என்னோட ரிக்வெஸ்ட். செகண்ட் வந்து இப்ப விசா டினை ஆச்சுன்னா வந்து, அ இப்ப இன் அதாவது வெளியில போயிருக்காங்க. வெளியில போயிருக்கும்போது நெறைய அ ப்ராப்ளம்ஸ் இதனால தான். இங்க இங்க வந்திருக்கிற எம்ப்ளாயர்ஸே வந்து நெறைய பேர் வந்து டிராவல் பண்ணாதீங்கன்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக டிராவல் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்கன்னா, இப்ப டிராவல் பண்ணும்போது என்னன்னா, அ முதல்ல அப்பாயின்ட்மென்ட் கிடைக்கிறதுல டிலே. ஏன்னா நெறைய பேர வந்து அ இந்த டைம்ல வந்து அ லே ஆஃப் பண்ணியிருக்காங்க. நெறைய பேர ஆள் கம்மியா இருக்காங்க. ஸோ இதனாலயும் வெளியில போகும்போது விசா டினையல் டினையல்ஸ்ன்னு சொல்றத விட டிலேஸ் நெறைய இருந்திருக்கலாம். ஸோ அதனால வந்து அ அதாவது செக் பண்ணுவாங்க. எல்லாமே இப்போ விசா நீங்க அப்ளை முதல்ல அப்பாயின்ட்மென்ட் கிடைக்கிறதுல டிலே இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்ட்மென்ட்டே கிடைச்சா கூட அவங்க வெரிஃபிகேஷன் சில டைம்ல வந்து ரொம்ப டிலே ஆகலாம். ஸோ அவங்க வந்து திரும்பியும் இங்க வந்து செக் பண்ணுவாங்க. நீங்க சொன்ன கிளையன்ட் ப்ராஜெக்ட் இருக்கா? இல்லைன்னா அ முன்னாடி ஹெச் ஒன் பி விசால நீங்க இருக்கும்போதோ, இல்ல வேற ஏதாவது விசால இருக்கும்போதோ, நீங்க என்ன என்ன கண்டிஷன்ஸ்க்கோ அத வந்து கரெக்ட்டா செஞ்சீங்களா? ஸோ கிளையன்ட் கிட்ட அ கால் பண்ணி they will check with the client uh sometimes. And வேற வே உங்க பே ஸ்டப்ஸ பார்த்து பே ஸ்டப்ஸ் ப்ராப்பரா இருக்கா? அதாவது அவங்க குடுக்குறேன்னு சொன்ன வேஜ குடுத்துருக்காங்களா? அப்புறம் அந்த கம்பெனி வந்து ஜெனுயின் கம்பெனியா? இந்த மாதிரிலாம் நெறையா வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா, இன்னுமே டிலேஸ் வந்து கண்டிப்பா வரும். ஸோ அந்த மாதிரி டிலேஸ் வரும்போது we have to be very careful. ஏன்னா என்ன ஆகும்னா, it can be months together ஆகலாம். ஸோ அதனால இங்க இருக்கிற வேல பாதிக்கப்படலாம். நீங்க மட்டும் தனியா போயிருந்தீங்கன்னா, உங்களோட டிபெண்டன்ஸ் அ விசால ப்ராப்ளம் வரலாம். ஆ ஸோ இதனால என்ன பண்றாங்க, ஜெனரலாவே டிராவல வந்து அவாய்ட் பண்ண சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு இ- இ- இந்த மாதிரி நெறைய அ ப்ராப்ளம்ஸ் நெறைய பேரு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இத இந்த டிலேஸ நீங்க அ அ அதாவது மனசுல வச்சுட்டு நீங்க டிராவல் பண்ணணும். இங்க லோக்கல் விசாஸ்ல வந்து ப்ராப்ளம் வந்ததுன்னா, உங்களோட நிலை அ என்ன? உங்களோட தற்போதைய ஐ நைன்டி ஃபோர் நிலை, உங்க ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏத்தா போல டிசைட் பண்ணிக்கணும்.
நீங்க மென்ஷன் பண்ண மாதிரி நிறைய பேரு இப்போ யூஎஸ்ல என்ஆர்ஐயா இருக்கிறவங்க அவங்க சம்மர் வெக்கேஷனுக்காக மற்ற நாடுகளுக்கு போயிட்டு திருப்பி யூஎஸ்குள்ள வரும்போது அந்த ப்ராசஸ் ரொம்பவே சிக்கலா இருக்கு. ஸோ எல்லாரும் இந்த மாதிரி டிராவல் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மைதானா?
ஆமா. அ அதாவது இதான் இப்ப நான் அ சொன்ன மாதிரி டிலேஸ் வந்து கொஞ்சம் இருக்கு.
டிலேஸ் மட்டும், அதாவது நெறைய கேட்ஸ், அதாவது இங்க அப்ரூவல் க வாங்கிக்கணும் முதல்ல. இப்போ எக்ஸ்டென்ஷன்னா இங்க அப்ரூவல் இருக்கணும். இங்க அப்ரூவல எடுத்துட்டு போய் அங்க வந்து நம்ம டிராவல் பண்ணினாங்க. அதாவது எமர்ஜென்சியா டிராவல் இருக்கலாம். இல்லாட்டி வெக்கேஷன் போயிருக்கலாம். அ அவங்களோட பிளான்டு டிராவலா கூட இல்லாம இருக்கலாம். ஏன்னா, இப்போ வந்து ஏதாவது ஒரு என்னதான் நம்ம வந்து கம்பெனிஸ்ல டிராவல் பண்ணாதேன்னு சொன்னாலும், நெறைய பேருக்கு டிராவல் பண்ணியே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கு இல்லையா? அது மாரி இருக்கும்போது, அவங்க வெளியில போனாங்கன்னா, அவங்க டிலேஸ வந்து டெஃபினட்டா எக்ஸ்பெக்ட் பண்ணணும். அத பிளான் பண்ணிட்டு தான் போணும். கிளையன்ட் கிட்ட முதல்லயே பேசிக்கிறது பெட்டர். இந்த மாதிரி அ வெளியில இருக்கும்போது ப்ராப்ளம்ஸ் வர டிலேஸ் வரலாம். ஸோ நான் அங்கேருந்து வொர்க் பண்றேன். ஆர் அது வரலும் ப்ராஜெக்ட்ட ஹோல்ட் பண்ண சொல்லி முதல்லயே இன்ஃபார்ம் பண்ணிக்கிறது பெட்டர். அது அ அதான் சில பேர், I mean depending on the company, சில பேர் அலோவ் பண்ணுவாங்க. சில பேர் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கேத்த பிளான் பண்ணிக்கணும். இப்போ ரீசென்ட்டா எனக்கு ஒரு கன்சல்டேஷன் வந்தது. என்னன்னா, அவங்க வந்து டூ மந்த்ஸ்க்கு வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்காக டிராவல் பண்ணியிருக்காங்க. திருப்பியும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறமா உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்த அப்புறமா தான் வந்து அவங்களுக்கு தெரியறது, அவங்களோட அ ப்ராஜெக்ட் போயிடுத்து, எம்ப்ளாய்மென்ட் போயிடுத்துன்னு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உள்ள வந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி ரெண்டு மாசம் வெளியில இருக்காங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி வரலும் இந்த வெளியில ரெண்டு மாசத்துக்கு பே ஸ்டப் கிடைக்கல அவங்களுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி தான் பே ஸ்டப் கிடைக்கிறது. ஸோ நீங்க ஆல்ரெடி அவங்க உள்ள வரும்போதே அவங்க அவுட் ஆஃப் ஸ்டேட்டஸ் ஆயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நெறைய நீங்க வந்து கவனத்துல வச்சுக்கணும். முதல்ல உங்க எம்ப்ளாயர் டிராவல் பண்ணும்போது உங்க எம்ப்ளாயர் கிட்ட கேட்டுட்டு டிராவல் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி நெறைய அண்ட் என்ன அட்ரஸ் சேஞ்சோ, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் இம்மீடியட்டா எம் எங்க எம்ப்ளாயருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அட்ரஸ் சேஞ்ச்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஏஆர் லெவன் ஃபார்ம் போட்டு இம்மீடியட்டா பத்து நாளைக்குள்ள நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும். இது வந்து ஒரு கேட். இப்போ விசா கிடைச்சிருச்சு. விசா கிடைச்சிருச்சுன்னா, அதுக்கு அடுத்தது வந்து போர்ட் ஆஃப் என்ட்ரில இருக்கு. அதாவது நீங்க உள்ள வர ஏர்போர்ட்ட பொறுத்தும் வந்து எவ்ளோ ஸ்ட்ரிக்ட்டா இருக்காங்க, லீனியன்ட்டா இருக்காங்கலாம் சில சமயத்துல ஏர்போர்ட்ட பொறுத்தும் அமையும். நீங்க வந்து நான் சஜெஸ்ட் பண்ணுவேன், நீங்க ஒரு ஒரு முதல்ல கேட்டுக்கங்க. எந்த ஏர்போர்ட்ஸ் எப்படி இருக்குங்கிற மாரி ஒரு சின் ஒரு தெரிஞ்சுக்கங்க. ஐ மீன் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்க முடியாது. பட் ஓரளவுக்கு ஒரு லிட்டில் ரிசர்ச் பண்ணி எப்படி பெட்டர்ன்னு தெரிஞ்சுக்கங்க. சில ஏர்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, they can check your social media. They can உங்க ஃபோன், லேப்டாப் எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்து இப்போ லாஸ்ட் இயர்ல வந்து என்ன பிரச்சனை வந்ததுன்னா, சில பேர் வந்து இந்த WhatsAppல போட்டிருந்தாங்க. அ எப்படின்னா வந்து எப்படி வந்து விசாவ வந்து விசா ஆஃபீசர ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் இதெல்லாம் கேட்டானா, இப்படிலாம் ஆன்சர் பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி, அ அதுல வந்து நெறைய பேரோட விசா ரத்தாச்சு. அதாவது நீங்க வந்து இதெல்லாம் ட்ரெயின் பண்ணி, நீங்க மிஸ்ரெப்ரசன்டேஷன் கூட இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட லாஸ்ட் இயர் வந்தது. ஸோ அது மாரியும் செக் பண்ணலாம் போர்ட் ஆஃப் என்ட்ரில. உங்களோட என்ன வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கீங்க. சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும்னா, நான் இது வந்து நெறைய பார்த்துருக்கேன்.
அதாவது ரெஸ்யூமேஸ் வந்து நெறைய ரெஸ்யூமேஸ் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த கிளையன்ட்டுக்கு வந்து வேற ரெஸ்யூமேஸ் அவங்க எம்ப்ளாயர் சப்மிட் பண்ணி அந்த இமெயில்ஸ் இருக்கலாம். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, நீங்க வந்து உங்களுக்கு இல்லாத ஒரு ஸ்கில்லையும், எக்ஸ்பீரியன்ஸையும் சொல்லிட்டு நீங்க கிளையன்ட் கிட்ட சப்மிட் பண்ணி ப்ராஜெக்ட் வாங்கியிருக்கீங்க. அதனால there is a misrepresentation அப்படின்னு சொல்லி திரும்பியும் அனுப்பிச்சிருக்காங்க அவங்கள. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும், பார்த்துக்கணும். அதாவது ரெண் அ முதல்ல விசா வாங் இங்க முதல்ல அப்ரூவல் வாங்கணும். அதுக்கப்புறமா அ வெளி வெளிநாடு டிராவல் பண்ணீங்கன்னா, அங்க விசா வாங்கணும் ரெண்டாவது கேட்டு. அப்புறமா இங்க வந்தீங்கன்னா, போர்ட் ஆஃப் என்ட்ரில இது மூணாவது கேட். ஸோ நீங்க வந்து இம்மீடியட்டா அவங்களையும் அ அந்த விஷயங்களும் நம்ம வந்து ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். சம்டைம்ஸ் செகண்டரி இன்ஸ்பெக்ஷன் கூட்டிட்டு போயிட்டு கரெக்ட்டா செக் பண்ணுவாங்க. Sometimes it's not your problem. Sometimes கம்பெனியில வந்து ஏதாவது ரெட் ஃபிளாக் வந்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் கூட அ இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து டிலேஸ் ஆர் ஜஸ்ட் நீங்க என்ன ச ஏதாவது இது பயமுறுத்துறதுக்காக சொல்லல. நீங்க உங்களோட அவேர்னஸ்க்காக சொல்றேன். அதாவது எவ்ளோ பேர் அ ப்ராப்ளமே இல்லாம வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்க உங்களோட கேஸ் உங்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்க வந்து ஒரு தடவ செக் பண்ணிக்கங்க. எவ்ரி வெளியில டிராவல் பண்ணும்போது எல்லாம் கரெக்ட்டா இருக்கா? இல்ல நம்ம ஏதாவது கிளையன்ட் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணுமா? அவங்க கால் பண்ணாங்கன்னா, அ அ வெரிஃபை பண்ணுங்க. ஸோ எம்ப்ளாயர் கிட்ட என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் வாங்கணும்? போர்ட் ஆஃப் என்ட்ரில வரும்போது is everything okay with me? So இதெல்லாம் ஆர் எந்த ஏர்போர்ட் பெட்டர்? இதெல்லாம் கொஞ்சம் நீங்க வந்து அ some do some basic research and then travel அப்படிங்கிறது தான் என்னோட சஜஷன்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.